Hi peoples, the world's most depressing city கேள்விப்பட்டிருக்கீங்களா? அட நம்ம ஊரே அப்படிதான் இருக்கு அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். பட் அதுக்கு முன்னாடி நான் சொல்றதை கேட்டுட்டு நீங்கள் யோசிங்க. ஸோ இந்த ஊரானது கிட்டத்தட்ட ஆர்டிக் சர்க்கிளுக்கு நடுவில் இருக்கு. இங்கே பெய்கிற பனி கூட கருப்பா மாறிடும். இங்கே ஓடுற ரிவர்ன்றது வந்துட்டு ரத்த கலர்ல தான் இருக்கு. இங்கே அப்படி இருந்துமே கூட 2 லட்சம் மக்கள் வாழ்றாங்க. இங்கே டெம்பரேச்சர் ஆனது -55 டிகிரிக்கு வந்து போயிடும். வருஷத்துல 2 மாசம் சூரியனே கிடையாது. அப்படி இருந்தும் ஏன் அந்த 2 லட்சம் மக்கள் வாழ்றாங்க அப்படின்னா, அந்த நாட்டுல மித்த பகுதிகளில் கொடுக்குற சம்பளத்தை விட இங்க இருக்கிற ஒரு கம்பெனியில நீங்க வேலை செஞ்சீங்கன்னா சம்பளம் ஜாஸ்தி. ஸோ தேவைன்றதுனால மக்கள் அங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த ஊர்ல தான் உலகத்துக்கே தேவையான நிக்கல் ப்ரொடியூஸ் பண்ற நார் நிக்கல் அப்படின்ற கம்பெனி இருக்கு. ஸோ இந்த கம்பெனியில வேலை பார்த்தா அதிக சம்பளம் அப்படின்றதுனால மக்கள் இங்க வந்துட்டு ரொம்பவே வந்து கஷ்டப்பட்டு வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. பட் ஆனா இந்த கம்பெனினால அந்த இடத்துக்கு வந்து ஒரு பெரிய வந்து சுற்றுச்சூழல் டேமேஜே வந்து இருக்கு. நார்மலா அந்த நாட்டுல வாழ்ற மக்களை விட இந்த பகுதியில வாழ்ற மக்களுக்கு லைஃப் எக்ஸ்பெக்டன்சி அப்படின்றது 10 வருஷம் கம்மி. ஸோ மக்கள் ஆசைக்காண்டி வாழல, தேவைக்காண்டி வாழ்றாங்க. ஸோ இந்த ஊரானது எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ரஷ்யால இருக்கு. ரஷ்யாவோட கேபிட்டல் மாஸ்கோல இருந்து கிட்டத்தட்ட 1800 கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற இந்த ஊர் பேரு நாரில்ஸ்க். இந்த நாரில்ஸ்க்கு ஈஸியா வந்து வெளியில இருந்து யாரும் உள்ள போயிட முடியாது. ஏன்னா போறதுக்கு ரோடு கூட கிடையாது. ஒண்ணு போனா பிளைட்ல போகணும், இல்ல கப்பல்ல போகணும். அப்படி போறதுக்குமே நீங்க வந்து ஸ்பெஷல் பெர்மிஷன் வாங்கணும். அப்படி வாங்கினா மட்டும்தான் இந்த ஊருக்குள்ள நீங்க போகவே முடியும். ஸோ நாரில்ஸ்க் அப்படின்ற ஊரை கூகுளில் தேடி பாருங்க. அந்த ஊர்ல நடக்கிற விஷயங்களை நீங்க தெரிஞ்சுப்பீங்க. ஸோ மறக்காம நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க, இந்த மாதிரி அதிக சம்பளம் கொடுத்தாலும் இந்த மாதிரி ஒரு கஷ்டமான இடத்துல போய் நீங்க வாழ்வீங்களா இல்லையான்னு.